முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரகரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. தனதன தனந்ததான தனதன தனந்ததான தனதன தனந்ததான தனதான. இருவினை புனைந்து ஞானம் விழிமுனை திறந்து நோயின் இருவினை இடைந்து போக மலமூட விருளற விளங்கியாறு முகமொடு கலந்து பேதம் இலையென இரண்டு பேரும் அழகான பரிமள சுகந்த வீத மயமென மகிழ்ந்து தேவர் பணியவின் மடந்தை பாத மலர் தூவ பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமயிலுடன் குலாவி வரவேணும். பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமயிலுடன் குலாவி வரவேணும். அரியயன் அறிந்திடாத அடியினை சிவந்த பாதம் அடியென விளங்கியாடு நடராஜன் அழலுறும்பிரும்பின் மேனி மயில் மரகதம் பெண்ணாகம் அயலணி சிவன் புராரி அருள் சேயே. அழலுறு இரும்பின் மேனி மயில் மரகதம் பெண்ணாகம் அயலணி சிவன் புராரி அருள் சேயே. மறுவலர்கள் தின்பனார முடியுடல் நடுங்க ஆவி மரளியுணவென்ற வேலை உடையோனே. வளைகுளம் அலங்கு காவிரியின் வடபுறம் சுவாமி மலைமிசை விளங்கு தேவர் பெருமாளே. வளைகுளம் அலங்கு காவிரியின் வடபுறம் சுவாமி மலைமிசை விளங்கு தேவர் பெருமாளே. பரிவு கொடனந்த கோடி முனிவர்கள் புகழ்ந்து பாட பருமயிலுடன் குலாவி வரவேணும். பருமயிலுடன் குலாவி வரவேணும். மலைமிசை விளங்கு தேவர் பெருமாளே. பருமயிலுடன் குலாவி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சரணம். ஓம் சரவண பவ.